Jeeva cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று உங்கள் விருப்பமான திரை திறனாய்வாளர் subair அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
rajinikanth அவர்களுடைய சினிமா வரலாறு இது எதை எடுத்துக்கிட்டாலுமே பாருங்களேன், 75 வயசாயிருச்சு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் செட்டு ஆட்கள் எல்லாரும் அப்பா கெட்டப்பு பெரியப்பா கெட்டப்பு வந்தாங்க, பல பேர் செத்துட்டாங்க. ஆனால் ரஜினி பார்த்தீங்கன்னா இன்னும் ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இன்னைக்குள்ள யங்ஸ்டர்ஸ்க்கு இணையாக மார்க்கெட் இருக்குது, இணையாங்கிறதோட சற்று கூடவே மார்க்கெட் இருக்குது. இப்பயும் கூலி டீசர் என்னாச்சு, பாட்டு என்னாச்சு, அடுத்த அப்டேட் என்னன்னு தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில் kamalhaasanும் rajinikanthும் சந்தித்து இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. என்ன பின்னணி?
முதல்ல வந்து இந்த இரண்டு துருவங்கள் இந்திய சினிமாவில் கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டுகளுக்கு மேலாக கதாநாயகர்களாக இருக்கிறாங்க.
இந்திய சினிமாவில், ஆமாம்,
இந்திய சினிமாவில் இது யாருமே கிடையாது,
ஆசிய சினிமா லெவல்லையே கூட வைக்கலாம்.
அந்த மாதிரி வைக்கலாம்.
ஜாக்கி சான் கூட எனக்கு தெரிஞ்சு இல்லை, 70 பிளஸ்.
இந்த வயசு வரைக்கும் 70க்கு 70 பிளஸ் கிடையாது, 70 பிளஸ் கிடையாது.
ஆமாம்,
இவர் காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் யாருன்னா பாலிவுட்ல அமிதாப் பச்சன்.
அவர் கொஞ்சம் சீனியர்ல ரஜினிக்கு.
சீனியர் இருந்தாலும் ஹீரோ கிடையாதுல்ல,
20 வருஷமா அவர் வேற மாதிரி கேரக்டர் பண்ணிட்டார்.
வேற ரோலுக்கு போயிட்டாரு, கேரக்டர் ரோல் பண்ணிட்டார். இன்னமும் ஹீரோவாக ஒரு பெரிய பிசினஸோட உச்ச நட்சத்திர இடத்துல இருக்கக்கூடியவர்கள் kamalhaasan, rajinikanth. இவங்க ரெண்டு பேருமே தமிழ் சினிமாவில், இந்திய சினிமாவில் ஒரு பெரிய வரலாற்று சாதனை. ஒருத்தர் வந்து எல்லா கிராஃப்டும் தெரிஞ்ச ஒரு வித்தகர், இவர் ஸ்டைலில் வந்து இன்னைக்கு உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு ரூட்டை பிடிச்சி ரெண்டு பேரும் இன்னைக்கு ஒரு பெரிய உயரத்தில் இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் சந்தித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி தான் இப்போ போயிட்டு இருக்கு. தெரியும், kamalhaasan அவர்கள் சமீபத்தில் வந்து ராஜ்யசபா எம்பி ஆனார். அதுக்கு சர்டிஃபிகேட்லாம் கூட கொடுத்துட்டாங்க, அப்புறம் வாங்கிட்டார். சர்டிஃபிகேட்டை கொண்டு போய் தன்னுடைய நண்பர்கிட்ட காமிச்சு ஒரு வாழ்த்து வாங்கிட்டு இருக்கிறாரு.
மற்ற எல்லாத்தையும் காமிக்கிறத விட ஃபர்ஸ்ட் ரஜினிட்ட பாத்தியா எம்பி எம்பி அப்படின்னு மாதிரியா?
இல்ல, அது நம்ம ரொம்ப ஒரு நாகரிகமான ஒரு நட்பை பார்க்க வேண்டியது இல்லை.
அதான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன்.
என்னன்னா, தான் துறையை சார்ந்த சமகாலத்தில் காம்படேட்டராக இருந்தவங்க ரெண்டு பேர், ரஜினி kamalங்கிற காம்படேட்டராக இருந்தவர். அவரை இவர் போய் நேரடியாக சந்திக்கிறார். இதே மாதிரி ஒரு சம்பவம் என்ன நினைச்சுன்னா, ஜெயிலர் படத்துடைய ஷூட்டிங்கும் அந்த பக்கம் kamalhaasanோட ஒரு படத்தினுடைய ஷூட்டிங்கும் நடந்துட்டு இருக்கு ஒரே காம்பவுண்ட்ல. இவர் காலையில தற்செயலாக rajinikanth ஷூட்டிங் நடக்குதா அப்படின்னு இவர் போயிட்டார். இவர் போய் பார்த்துட்டாரு. பார்த்துட்டு வந்து லஞ்ச் பிரேக்கில் இவர் அங்கே போயிட்டார். நீங்க என்ன தேடி வந்தீங்க இல்லையா, நான் உங்களை தேடி போறேன் அப்படிங்கிற அந்த காலத்து நடிகர்களுக்குள்ள இருந்தக்கூடிய அந்த போட்டியாளராக இருந்தாலும் ஒரு நாகரிகத்தோட நட்பா இருந்திருக்காங்க.
இல்லை, மொதல் அடிக்கடி அந்த ஷூட்டிங் வந்து அந்த ஸ்டுடியோவில் நடக்கும்ல, ஏவிஎம் ஸ்டுடியோவில். இங்கிட்டு மனிதன் நடந்துக்கிட்டு இருந்தா அங்கிட்டு கமலோட ஏதாவது ஒரு ஷூட்டிங் நடக்கும். அந்த மாதிரி இப்போதானே நிறைய அவுட்டோர் ஷூட்டிங் இதெல்லாம் ரொம்ப அதிகமாயிருச்சு.
முதல்ல பெரும்பாலும் ஷூட்டிங் ஃப்ளோரில் தான் நடக்கும். ஏவிஎம்குள்ளனா 4-5 ஃப்ளோர் இருந்துச்சு. 4-5 ஃப்ளோர், ஒரு ஒரு ஃப்ளோர் ஏவிஎம், சிஏடி, ஏவிஎம் நிறையா ஷூட்டிங் ஃப்ளோர் இருக்கும். இந்த ஃப்ளோரில் இவர் நடிச்சிருந்தாருன்னா பிரேக்கில் அங்கே rajinikanth படம் நடக்குதான்னு இவர் போவார், இல்லை அவருக்கு படம் இருந்தால் இவருக்கு ஒரு அந்த மாதிரியான அவங்களுக்குள்ள ஒரு நட்பு. இப்போ எம்பி ஆன பிறகு அவர் நேரடியாக பார்த்து அவர்கிட்ட தன்னுடைய சந்தோஷத்தை பரிமாறி இருக்கிறார் நண்பர்கிட்ட அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு நாகரிகமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இதுக்கு பிறகு நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. இது இவர் சந்திச்சது இன்னைக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதான் ஒரு நிகழ்ச்சியான சம்பவம். சமீபத்தில் நடந்த ஆனந்த விகடனுடைய அந்த வேல்பாரி 1 லட்சம் பிரதியினுடைய நிகழ்ச்சி. அதை rajinikanth கலந்துக்கிறாரு, shankar கலந்துக்கிறாரு, மற்ற சு வெங்கடேசன் கலந்துக்கிறாரு, எல்லாம் கலந்துக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சி நடத்துது. அதுக்கு வந்து rajinikanth ஐ அழைப்பதற்காக shankar போயிருக்கிறார். எங்க rajinikanth டைரக்டர் shankar போயிருக்காரு.
இயக்குனர் shankar
போனோடனே அவரை வாங்கிட்டு வச்சுட்டு நம்ம பண்ணுவோம், அந்த ரன்னர்லாம் ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்ச பிறகு indian 3 என்ன ஆச்சுன்னு கேட்டிருக்காரு.
என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, என்னாச்சு அப்படின்னு இருப்பாரு.
என்ன ஆச்சுன்னு கேட்டிருக்காரு. ஐயா, அந்த படம் வந்து மொத்தம் 6 மணி நேரம் எடுத்துட்டோம். indian 2 உடைய ஃபுட்டேஜ் என்ன சொல்றாங்கன்னா 6 மணி நேரமா, 6 மணி நேரத்தை படமா போட்டால் யார் பார்க்க போறா? அதை வந்து 2 பார்ட்டா பண்ணுவோம்.
indian 2 அவங்க 2.5 மணி நேரம் போட்டதையே பார்க்க முடியல, முதல்ல அரை மணி நேரமே பார்க்க முடியலையே.
இன்ச்சு பஞ்சா இதை செதுக்கிட்டாங்க, எடுத்து செதைச்சிட்டாங்கன்னு வச்சுக்க. 6 மணி நேரமா போனதை கட் பண்ணி அதை ஒரு பார்ட்டா போட்டாங்க. அது indian இன்னொரு பார்ட்டை வந்து indian 3யா வச்சுக்கலாம் அப்படின்னு தூக்கி வச்சுட்டாங்க. indian 3 பெரிய அளவு தோல்வி எல்லாருக்கும் தெரியும். அப்போ indian 3யை திருப்பி கண்டினியூ பண்றதுக்கு அந்த தயாரிப்பாளர் லைக்கா வந்து பெருசாக அவங்க விரும்பல. படம் இருக்கு, சில போர்ஷன்ஸ் மட்டும் எடுக்க வேண்டியது இருக்குன்றாங்க. இந்த ஓப்பனிங் எண்டிங்கு சில முக்கியமான காட்சிகள் மட்டும் எடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்றனால அவர் லைக்கா நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் திருப்பியும் இந்த படத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்க வந்து விரும்பலை. ஏன்னா ஒரு டெய்லி ஷூட்டிங் வந்துட்டு போகிறாங்கன்னா ஒரு சின்ன பேமெண்ட் கொடுக்கணும், ஷூட்டிங் எக்ஸ்பென்சஸ் இருக்குது, திருப்பி அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லை. அப்புறம் அந்த படம் அப்படியே கிடக்கு. அப்புறம் rajinikanth கேட்டிருக்காரு, என்ன ஆச்சு indian 3 அப்படின்னா, இல்லை சில இனிஷியலான சில பேமெண்ட் தேவைப்படுது, சில kamalhaasan அவர் கொடுக்கணும், சில டெக்னீஷியன்ஸ்க்கு பேமெண்ட் கொடுக்கணும், இதெல்லாம் கொடுக்க வேண்டியிருக்கு, அப்போ தான் ஆரம்பிக்க முடியும் அப்படின்னு. நான் வேண்டாம், லைக்கா சுபாஸ்கரன்ட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி லைக்கா சுபாஸ்கரன்ட்ட பேசி kamalhaasanட்ட பேசி இந்த படத்தை நீங்கள் ஆரம்பிங்க, சம்பளம் இல்லாமல், யாருக்கும் சம்பளம் இல்லாமல் படத்தை முடிச்சு கொடுங்க, shankar உக்கு சம்பளம் கிடையாது, kamalhaasan சம்பளம் கிடையாது, மீதி உள்ள ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை மட்டும் பண்ணிட்டு படத்தை வந்து ப்ரொமோஷனுக்கு ரெடி பண்ணி படத்தை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு இவர் முன்னெடுப்பில் இந்த பிரச்சனையை பேசி முடிக்கப்பட்டு indian 3 திருப்பி ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இதுதான் ஒரு பெரிய செய்தி. அதாவது அவருக்கு அது தேவையும் இல்லை, இருந்தாலும் தன்னுடைய நண்பருடைய படம் shankar, நமக்கு நம்மளை வச்சு படம் பண்ண shankar, நம்ம சொன்னால் கேட்கக்கூடிய இருக்கிற லைக்கா இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பை இவர் எடுத்து நடத்தி இப்போ indian 3யை அவர் வந்து தூசி தட்டி திருப்பி கொண்டு வரதுக்கு உண்டான வேலைகள் நடந்திருக்கு. இது நடந்து முடிஞ்ச பிறகுதான் இப்போ இவர் வந்து அந்த எம்பி ஆனது பிறகு இவர் போய் சந்திச்சிருக்காரு. அது உண்மை.
ஓ, இந்த சம்பவம் ஃபர்ஸ்ட் ரஜினி அதை பேசிட்டார்.
ஆமா, இது ஆனந்த ஒரு 10 நாளைக்கு முன்னாடி, ஒரு மாசம் நடந்த சம்பவம்.
ஓ சரி சரி சரி.
இதெல்லாம் சம்பவம் முடிஞ்சு இப்போ அது indian 3 ஆரம்பிக்கிறாங்க. indian 3 ஆரம்பிக்கிற சமயத்துல இவர் அந்த எம்பி ஆகன ஒரு விஷயத்தை வாழ்த்த இவர் நண்பரோடு பகிர்ந்து கொள்றதுக்காக போயிருக்காரு. உண்மையிலேயே ஒரு ஒரு நாகரிகமான ஒரு அரசியலாக, நாகரிகமான ஒரு ஒரு விஷயமா பார்க்கப்படுது.
அல்ல, எப்பவுமே ரஜினி வந்து kamal மீது ஒரு ரொம்ப உயர்வான மதிப்பீடு வச்சிருப்பார்.
அவங்க ரசிகர்கள் போட்டியாக பார்ப்பாங்க. 40 வருஷமாக போட்டியாக தான் பார்த்துட்டாங்க. தமிழ்நாட்டில் ரஜினி kamal சண்டைங்கிறது அவ்வளோ பிரதானம். குறிப்பாக திருச்சியில் ரொம்ப நடக்கும்னு சொல்லுவாங்க. திருச்சினாலே ரஜினி kamal சண்டை, மதுரையிலையும் நிறைய நடக்கும்வாங்க. ஆனால் ரஜினி வந்து kamal மீது எனக்கு தெரிஞ்சு அரசியல் மேடை, பொது மேடை, இலக்கிய மேடை, cinema மேடை, கமலஹாசனை உயர்த்தி தள்ளிடுவார். கவனிச்சிருக்கீங்களா? அது புன்னை மன்னனா ஏதோ ஒரு வெளியீட்டு விழால kamal சார் மாதிரி உலகத்திலே ஒரு நடிகரை சத்தியமா பார்க்க முடியாது அப்படிங்குவார். அப்புறம் என் கலை உலக அண்ணா அப்படிங்குவார். அப்புறம் அமிதாப் பச்சனை மேடையில் வச்சுட்டு சொன்னார், அமிதாப்ஜி நீங்கள் நினச்சிருப்பீங்க kamal மாதிரி ஒரு நடிகர் இருக்கிற இடத்துல எப்படா அந்த ரஜினி மாதிரி ஒருத்தன் வந்தான் அப்படின்னு. இதெல்லாம் பேசும்போது ரஜினி பச்சா கிடையாது, ரஜினி பாட்சாலாம் முடிச்சுட்டு பெரிய ஆளாயிட்டார். இன்னும் சொன்னால் ரசிகர் மன்றம் ரஜினிக்கு தான் அதிகம், மாஸ் ரஜினிக்கு தான். ஆனால் இருந்தாலும் கமலை உயர்த்தி உயர்த்தி உயர்த்தியே பேசுவார் ரஜினி.
இல்லை என்னன்னா ஏன் நீங்க அவ்வளவு தூரம் போறீங்க? இப்போ ஆனந்தவிகடன் ஃபங்க்ஷன்ல பேசினாரு, அந்த வேல்பாரி ஃபங்க்ஷன்ல பேசினார் சிவகுமார் மட்டும் நீங்க வந்து ஏன் என்ன கூப்பிட்டீங்க, நானே 70 வயசு ஆகி போச்சு, ஒன்றும் நான் ஹை ஸ்பீடில் கூலிங் கிளாஸ் போட்டு நடிச்சிட்டு இருக்கேன், இந்த இலக்கிய புத்தகத்துக்கும் எனக்கு என்ன சம்பந்தம், நீங்க வந்து ஒண்ணுங்க சிவகுமாரை கூப்பிட்டுருக்கணும், அவர் கம்பராமாயணம் மகாபாரதம்லாம் தெரியும், மணிக்கணக்கில் பேசுவார், இல்லாட்டி கமலஹாசனையாவது கூப்பிட்டுருக்கணும்,
சிவகுமார் kamal. கமலஹாசன் நல்ல படிப்பாளி, ஏதோ
படிப்பாளி அப்படின்னு அவரை உயர்ந்து பேசுறார், தன்னை தாழ்த்தி பேசுறார். அப்போ kamal அவர்களே அந்த கமலஹாசன் மீது உள்ள அந்த திறமையை வந்து மதிக்கிறது. ஒரு பெரிய திறமைசாலி, எல்லா கிராஃப்ட்லையும் வேலை செய்யக்கூடிய ஒரு நபர். கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் டான்ஸ் ஆடுவார், ஸ்கிரிப்ட் எழுதுவார், பாட்டு எழுதுவார், நடிப்பார், டைரக்ஷன் பண்ணுவார், எல்லா விதமான கிராஃப்ட்லையும் தெரிஞ்ச ஒரு நடிகர். ஒரு 50 வருஷமா அதில் வந்து பெர்ஃபெக்டாக பண்ணுவார். நீங்கள் கமலஹாசன் பார்த்தீங்கன்னா ஸ்லாங் பிடிக்கிறதுல கமலஹாசன் பெர்ஃபெக்டாக பிடிப்பார்.
ஆமா சென்னை ஸ்லாங்,
சென்னை ஸ்லாங் மட்டும் கிடையாது, எந்த ஸ்லாங்குமே சதியிலாத கோயம்புத்தூர் ஸ்லாங் பண்ணியிருப்பார்.
சதி இல்லாவதியில கோயம்புத்தூர் ஸ்லாங்.
அது அப்படியே கோயம்புத்தூர் ஆட்கள் பார்த்தாங்கன்னா பிசிறு தட்டாமல் இருக்கும். அப்படியே நீங்க சென்னை பாஷை பார்த்தீங்கன்னா சென்னை லாங்குவேஜில் ஒரு இன்ச்சு கூட பேசாம இருக்கும்.
கோவை சரளா வந்து பிரேக் கார்ல போயிட்டு இருப்பது kamal, அதுல பிரேக் பிடிக்கல, எனக்கு ஒன்றனே பிடிக்கல. அது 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 டைமிங்கு இருந்தாலும் அதை டக்குன்னு அது கோயம்புத்தூர் ஸ்லாங் ஏத்தாப்புல.
அது கிரேசிமானுடைய டைமிங். இது ஸ்லாங் மட்டும் கிடையாது, பாடி லாங்குவேஜ் ஒன்று இருக்கும். ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கும். அதை கரெக்டாக பண்ணுவார் கமல்ஹாசன். அதை வந்து பெர்ஃபெக்டாக பண்ணுவார். நீங்கள் வந்து தேவர்மன் பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டி மதுரையிலே ரெண்டு, நீங்கள் இல்லை ரெண்டு லாங்குவேஜ் இருக்கு.
ராம்நாடு ராம்நாடு ராம்நாடு
மதுரை சிட்டிக்குள்ள ஒரு தமிழ் இருக்கும், மதுரை ரூரல் ஒரு தமிழ் இருக்கும். ராமநாதபுரம், தேனி, சிவகங்கை போனா அது ஒரு மாதிரியான ஸ்லாங் இருக்கும், கொஞ்சம் சின்ன சேஞ்சஸ் இருக்கும், சின்ன பாடி லாங்குவேஜ் இருக்கும். கமல்ஹாசன் தேவர் பண்ண அந்த பண்ணியிருப்பார். அந்த பாடி லாங்குவேஜ் இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் எப்படி இருப்பான் அப்படிங்கிறத கரெக்டாக பண்ணியிருப்பாரு. அதை
விருமாண்டிலையும் வேட்டியை வந்து இப்படி தூக்கி கட்டுறப்ப இப்படி குனிய மாட்டாங்களாம், அப்படி காலில் வேட்டியை இப்படி பாதி தூரம் தூக்கிட்டு அதை படம் முழுக்க பண்ணுவாப்புல. ஒவ்வொரு முறை வேட்டியை தூக்கி கட்டும் போதும் குனிஞ்சு வேட்டியை தூக்குறது கிடையாது, அப்படி காலில் அப்படி தூக்கிட்டு அப்படி.
காட்டி ஒன்று பண்ணுவார். அவங்க அப்பத்தை இறந்து போயிடும். அப்பத்தை இறந்தவொடனே செத்த வீட்டில் தண்ணி அடிப்பாங்கிறது எல்லாரும் தெரியும்.
ஆமா
தண்ணியை ஃபுல்லாக போட்டு அவங்க மாமா ஒருத்தர் இருப்பார், ஊர்ல பெருசு ஒன்று இருக்கும், தண்ணியை போடுற குரூப்.
வாயா பெரிய மனுஷன்லாம் வாயா. நான்
அந்த ஆளுக்கு ஊற்றி விட்டுருவாங்க, அந்த ஆளுக்கு ஊற்றி விட்டுருவாங்க. இதுக்கு வந்து போலீஸ்காரர் இருப்பாரு. போலீஸ்காரன் வந்து அந்த ஊர்ல போலீஸ்காரனா சொந்தக்காரன் மந்தக்காரன் போலீஸ்காரன் இருப்பாங்க.
ஆமா ஆமா
அவங்களும் அப்படிதான் ட்ரீட் பண்ணுவாங்க போலீஸ்கார உள்ள அங்க லோக்கல்ல.
நானும் எங்க மாமாவும் சேர்ந்து இங்க விவசாயம் பண்ண போறோம் அப்படின்னு இடத்த கூடியா அப்படின்னு கேட்பாப்புல. இடத்த வாங்குறதுக்கு தான் அந்த பஞ்சாயத்து நடக்கும். அப்போ வந்து அந்த சண்முகராஜன் நினைக்கிறேன், அந்த கேரக்டர் கேட்பேன், இந்த இடத்த கொடுத்துட்டியா, நிறைய காசு கொடுப்பாங்க, எதுக்கு இந்த இடத்த கேட்குற, நானும் மாமாவும் விவசாயம் பண்ண போறோம்,
நீ நல்ல பொண்ணாக்கின்னு பேச்சு கேட்டு வரியா?
கேட்டு வந்தியா, அவனுக்கு என்ன நீதான் அப்படின்னா. அது அந்த தண்ணி அடிச்சுட்டு ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கு பாத்தீங்களா, அதை கரெக்டா பண்ணுவாப்புல. அதெல்லாம் கமல்ஹாசன் சான்ஸே கிடையாது. ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டு அதான் கொண்டாடுறாரு. rajinikanth இன்னைக்கு கொண்டாடுறாரு, அவரை பார்த்து பிரமிக்கிறாருன்னா அவருடைய அந்த திறமை. அப்போ இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள அவர் ஒரு அதுக்கு அதே நேரத்தை இவரை பொறுத்த வரைக்கும், கமல்ஹாசனை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டார். ரஜினியை வந்து எந்த இடத்துலையும் விட்டு கொடுத்ததே இல்லை. அந்த மாதிரியான ஒரு
சமீபத்தில் சொன்னாரே, இப்படி ஒரு நட்பு, இப்படி ஒரு போட்டியை நீங்க உலகத்துல எங்கேயா பாத்துறீங்களா, ரஜினி kamal அப்படின்னு வரல.
ஆமா 50 வருஷமா நீடிக்குதே.
இப்படி அவன் இருக்கான், இப்படி ஒரு ஃப்ரெண்டு எவன் இருக்கான் அப்படின்னாரு.
இல்ல இல்ல அதுவே ஒரு சாதனைங்கிறேன். 50 வருஷமா ரெண்டு பேரும் போட்டியாளரா கரண்ட்ல ஃபீல்ட்ல இருக்காங்களே, அது இப்போ இந்தியாவிலேயே கிடையாது.
ரெண்டு பெரிய விஷயம்.
இந்தியாவில் எந்த நடிகரும் 50 வருஷமா ஹீரோ நடிக்கலையே
இப்ப விஜய் அஜித் 15 வருஷம் நகர்ந்ததையே பெரிய விஷயமா பேசுறாங்க.
பேசுறாங்க. அதுவே இப்போ 15 30 20 வருஷம் நான் நடந்தது பெரிய விஷயம். 50 வருஷம் பல இளம் நடிகர்களுக்கு காம்படேட்டரா இருக்காரு.
இப்ப எம்ஜிஆர் சிவாஜிலாம் கூட 20 வருஷம் தான்.
ஆமா, 20 வருஷம் அதிகபட்சம் 25 வருஷம் தான்.
எம்ஜிஆர் சிவாஜிலாம் 20 22 அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இதான.
அப்புறம் எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆயிட்டார்னு வச்சுக்கோங்க.
ஆமா,
முதலமைச்சர் ஆயிட்டார். சிவாஜி வேற வேற கேரக்டர் நடிக்க ஆரம்பிச்சார். அப்பா கேரக்டர் ரோல்லாம் பண்ண ஆரம்பிச்சார். ஆனால் ஹீரோவாக கடைசி வரைக்கும் நடிச்சிட்டு இருக்காங்கன்னா ரெண்டு பேர் மட்டும்தான், கமல்ஹாசன் அந்த rajinikanth அப்படிங்கிற ரெண்டு.
இப்ப வரையும் இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த தருணம் வரையும்
இந்த நேரம் கூலி அப்டேட் அடுத்து என்ன வரப்போகுது அப்படின்னு அடுத்த வீடியோ நம்ம பேச போறோம்.
அப்படின்னு. ஆமா.
அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் போது கமல்ஹாசனுடைய அடுத்த படம் என்ன, ஃபைட் மாஸ்டர் அன்பரி மாஸ்டர் படம் இப்ப ஆரம்பிக்க போறாங்கிற ஒரு ஆவலோட நீ கேட்டுட்டு இருக்கோம். அப்படி ரெண்டு பேரும் நட்பாக இருக்கக்கூடிய விஷயம், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணக்கூடிய விஷயம், ஒரு தகவல் இருக்கு. அதாவது எப்படின்னா ஃபேமிலியில் நடக்கக்கூடிய சில பிரச்சனைலாம் கூட ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு தனிப்பட்ட முறை.
ஓ அப்படியா?
ஒரு முறை கமல்ஹாசனுக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு ஃபேமிலியில் ஒரு ப்ராப்ளம் வந்தப்போ இவர் நேரடியாகவே செல்ஃப் ட்ரைவ் பண்ணி கார் எடுத்துட்டு வந்துட்டார்.
ரஜினி
வந்துட்டு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய பண்ணிருக்காங்க. நிறைய சொல்றாங்க, நிறைய அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நட்புகளை சொல்றாங்க. அப்ப இது indian 3 படத்துக்கு
இல்ல, கமலஹாசன் பொண்ணே ரஜினி ஃபேனுலாம் சொல்லுவாங்க.
இந்த இன்னொன்று கூலி படத்துல அந்த பொண்ணுக்கு ஒரு மிக மிக முக்கியமான கதாபாத்திரம். எப்படி நீலாம்பரி, எப்படி படையப்பாளர் நீலாம்பரியோ அந்த மாதிரி ஒரு வெயிட்டான ரோல்ல ஸ்ருதிஹாசன் நடிக்குது போல இந்த படத்துல கூலி 2ல. அப்ப அந்த குடும்ப ரீதியாகவும் நட்பு ரீதியாகவும் அவங்க நல்ல இதாக இருக்காங்க. இப்ப பாருங்க, indian 3 படத்தை அந்த நிறுவனமே வேணாம்னு தூக்கி வச்சுட்டாங்க. shankar என்ன பண்ண போறோம்னு தெரியாம வச்சிருக்காரு. இவர் இன்வால்வ் ஆகி அந்த படத்தை இன்னைக்கு வந்து கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கும் போது உண்மையிலேயே ஆச்சரியமான விஷயமா தான் இருக்கு.
உண்மையிலே ரஜினி kamal நட்புங்கிறது ஒரு உண்மையிலேயே ஒரு ஆச்சரியம்தான். இத்தனை ஆண்டு காலமா பிளாக் அண்ட் ஒயிட், கிட்டத்தட்ட பிளாக் அண்ட் ஒயிட் படத்துலேயே அடிச்சிட்டாங்க.
Black and white, black and white தான்.
அந்த இது மூன்று பிடிச்சு இரவு
77 70 77 காலையில எடுத்துக்கங்க. 70 77
அந்த காலகட்டத்தில், அதாவது எம்ஜிஆர் சிவாஜி நடித்து கொண்டிருந்த காலகட்டத்தில் வந்து
இல்லை, இந்த பிளாக் அண்ட் ஒயிட்ல ரெண்டு பேரும் காம்படேட்டர், ஈஸ்ட்மெண்ட் கலர்ல ரெண்டு பேரும் காம்படேட்டர், அப்புறம் வந்து கலர்ல ரெண்டு பேரும் காம்படேட்டர்.
காம்படிட்டர்
இன்னைக்கு டிஜிட்டல் வந்துச்சு, டிஜிட்டல் ரெண்டு பேரும் காம்படேட்டர், அதுலயும் ரெண்டு பேரும் காம்படேட்டர்.
ஓடிடி உலகம் வந்துருச்சு, இப்பயும் போட்டி. ஆமா,
ஆனா தனிப்பட்ட முறையில் ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய அந்த டிராவல்ங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம் தான்.
உண்மையில எந்த தெலுங்கு ஃபீல்டு, மலையாள ஃபீல்டு, ஹிந்தி எந்த ஃபீல்டையும் இப்படி ஒரு ரெண்டு நடிகர்கள், ஒரு அதிசய மனிதர்கள் ரெண்டு பேருமே பார்த்ததில்ல. அந்த நட்பு இப்போ வரையும் கமலஹாசனுக்கு உதவி செய்யணுங்கிறப்ப ரஜினி துடித்து கொண்டு வந்து செய்திருக்கிறார். இது எப்படி போகும், இது இந்த நட்பு இதை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத ஒரு திரை பார்வையாளராகவும் திரைக்கு அப்பாற்பட்டு அவங்க ரெண்டு பேரை பற்றிய ஒரு அப்சர்வராகவும் நிறைய விஷயங்களை சொன்னீங்க. நன்றி.
நன்றி.